நாராயண.
ஏவா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இது மூணும் எனக்கு இருக்குது.
அப்படி இருக்க தம்பி எனக்கு ஒரே ஒரு பையன்.
அப்படியா?
அழகான பிள்ளை, அரவப்பாளகன் என்று அரவான் அரவப்பாளகன் என்று செல்ல பிள்ளையாக இருக்கின்றது.
நான் ஒண்ணுன்னு நான் வேற என்னமோ நினைச்சிட்டேன். சொல்வார்கள்.
அப்படி இருக்க என் செல்வங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சென்று படித்திருக்கின்றது.
சென்று
அதற்காக வர வரைக்கும் சற்று நேரம் சற்று அரண்மனையில் படுத்துக்கலாம்.
ஏ கலிமா.
தங்கைமார்களா,
அக்கா.
நாமளும் இப்பொழுது வர்றோம் கேட்க போகிறோம்.
ஆமா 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 ஆமா.
நம்ம எதிராளியின் மனைவி அல்லவா?
ஆ ஆ
அதனால உருவம் தெரியாமல் மறைத்து முக்காடிட்டு வயசான கேள்வி மாதிரி போகணும்.
ஆமா ஆமா ஆமா.
போலாமா?
ஆ
ஓய்
ஆ
அவன் தாளா சத்தம் உள்ள போய் அவன் கூட நான் பார்க்கல.
பையா, கேள்வி வந்தாலே வயசா கேள்வி வந்தாலே
கேள்வி வந்தாலே
அரிய கேள்வி வந்தோமே, வயசுல கேள்வி வந்தோமே,
கேள்வி வந்தோமே, கேள்வி வந்தாலே
கேள்வி வந்தாலே என்னால கேள்வி வந்தாலே.
கேள்வி வந்தாலே பின்னால கேள்வி வந்தாலே.
பையா, பையா, அடிக்கடி நீ வந்து தொடாதடா பையா.
ஏம்மா ஏன் பாட்டி?
எங்க வீட்டுக்கு இவன் சந்தேகப்படுவான்டா.
ஐயோ, அது கிளம்பனா அவனுக்கே கிளம்பல.
ஆமா, கிளம்பு.
இல்ல சிரிக்காத, யாருக்கு சிரிக்காத பிரகாஷ.
ஏ பையா புண்டை புண்டாலே பையா,
ஏய் பேசாம ஓடாயே.
ஏ பையா எனக்கு நடுக்குது,
யாரு
ஏய் நடுக்குது நடுக்குது.
நடுங்குன்னு சொல்றேன்.
ஏ நடுக்குது நடுக்குது.
யாரு கேளு.
ஏன்டா பையா கோவம்
கோவம் கோவம் கிளம்பாரு ஏன்னா வயசாகி போச்சா?
ஏ பையா,
வயசாகி போச்சு.
வயசாகி போச்சு அவனுக்கு.
அப்படி மட்டும் நினைக்காத.
ஏ கை காலு நடுக்குது,
ஏய் டேய்
ஏ நடுக்குது.
உள்ள விட்டுரு.
ஏ வயசானவங்க கிழவிகளுக்கெல்லாம் கைகள் நடுக்குதுடா.
ஏய்
ஏ பையா, எங்களுக்கோ வயசாகி போச்சு அப்படின்னு நினைக்காத.
வயசாகி போச்சு.
அடிக்கடி நீ முதுகுல தட்டுனா எங்க கைவன் போனோம்னா தொட்டு பார்த்து சந்தேகப்பட்டு அடிப்பான்டா.
தட்டு நீனா தொட்டு பார்த்து ஐயோ ஐயோ
ஏ பையா, எங்க கிழவன் கிழவன்னு பாக்குறியாடா? மண்டையெல்லாம் நரைச்சி போச்சு.
நரைச்சி போச்சு.
எங்க கிழவு நரைக்க நரைக்கத்தான் முறைக்கும்.
ஏய்
சார் வாடி தெரியும்.
அதனால இந்த வீட்டு நாகலாக வந்திருக்கிறோம். அந்த ராணி அம்மாவை நாங்க பார்க்கணும்.
ராணி அம்மா பார்க்கணும்.
ராணி அம்மாவை பார்க்கணும்.
99 பேர் வந்துக்கிறோம்னு சொல்றா போய்.
ராணி அம்மாவை பார்க்கணும். விஷயம் ஒண்ணு கேட்கணும். விடிய விடியா
கேட்கணும். ஏமா எப்படி தெரியுமா, எப்படிமா சொன்னா போய் 99 முண்டிச்சு வந்துக்கிறான்.
ஏய் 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 ஐயா பொண்ணு புண்டாடி, ஏன் பொண்ணு தானே புண்டாடி.
இல்ல எல்லாரும் தாலி அறுத்த மாதிரி எல்லாம் முக்காடு போட்டு வந்துக்கிறீங்களா?
எங்க தலையில புண்ணு காக்கா
தலையில புண்ணா? ஏமா நல்லா மூணுமா காக்கா குத்தி விடா. ஏமா ஏமா 99 பேர் வந்துடா கிளவி.
பேய் சதி ஆடுது.
நீ எதுடா அழுகுற அப்புறம்?
பார்க்கணுமா ஏதோ சமாச்சாரமா?
நீ ஏன்டா அழுவ? கடிச்சு விட்டு அழுவுற நீ?
அழுகிட்டு வர நீ
ஏ பையா
நீ அழுவுற?
ஏய் தேவையா வந்ததுல நீ கத்தி பார்த்ததே தெரிஞ்சிருக்கான்.
ஏய் ஏய் என்னடி?
சரி, கேட்டு என்ன ஒண்ணு கேட்டியா?
ஆடுது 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 ஆடுது.
இல்ல கேட்கலையா?
இங்க கேட்கலமா,
கேட்கல.
ஏ பையா ஆடுது ஆடுது அவுத்து போட்டுட்டு ஓடுது.
கேட்கல. ஓடுண்டி ஓடுண்டி ஓராகி.
உன் மேல அறுத்து போடுற பாட்டை மூடிட்டு அவன் மேல அறுத்து அடிப்படான்.
ஆனால் அம்மா, ஏ அம்மா,
நீங்க யாரம்மா? எந்த ஊரம்மா?
யாரம்மா எந்த ஊரம்மா?
நீங்க யாரம்மா? எந்த ஊரம்மா?
யாரம்மா எந்த ஊரம்மா?
எதற்காக இங்க வந்தாங்க?
அம்மா
சரி, நீங்கெல்லாம் ஆறு ஏண்டா கமலக்கண்ணா? என்ன ஊர் என்ன, உங்க பேர் என்ன?
பேர் என்ன?
அப்படின்னு கேக்குறியா?
நாங்க ஆறு, இவன் ஏரி, அவன் குளம், இவன் குட்டை.
யாரு? ஆமா, இவன் ஆறு, இவன் குளம், இவன் குட்டை.
சொல்றது கேட்க தேவையில்ல பேசுனா அப்புறம் நம்ம அடிச்சு கொத்தி.
எம்மா எம்மா அபயாங்க பயம் அம்மா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அம்மா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அம்மா. எங்களை ஆதரிக்க ஏ அபயாங்க பயம் அம்மா, ஆதரிக்க வேண்டும் அம்மா. எங்க ஊரு பேர்ல நாங்க சொல்றோம், எங்களுக்கு ஆபத்து வந்து விட்டது.
சரி சொல்லுங்க. என்ன ஆபத்து உங்களுக்கு வந்த கூரைகள் என்னம்மா?
அபயா அபயா
அம்மா நீங்க வந்த கூரைகள் என்னம்மா? நீங்க அந்த விதகான அந்த வித்தையாக
யார்
அரியனே நன்றாய் தெரியும். என்ன குறை, என்ன அபாயம் வந்துருச்சு?
எம்மா
ஏன்டா கமலக்கண்ணா எனக்கு கெடுத்துட்டு போறாடா, கைக்கு பிடிச்சிட்டு போறாடா.
எம்மா,
இல்லம்மா,
இருக்கா இருக்கா பார்த்தா இது 7 மாசமா தான் இருக்குது.
இந்த வயசுல ஏண்டி தேவையா? இந்த வயசுல எங்களுக்கு தேவையா?
ஒன்னாட்ட நானும் ஒரு
எம்மா
ஏன் பண்ணலாம்.
பெண்ணுதாம்மா.
என்னன்னு கேக்குறிய?
ஆமா
ஆனா நாங்க சொல்றோம், நீ என்ன தெரியுமா சொல்லணும்?
சொல்லு.
ஆகாயம் தான் அறிய பூமாதேவி தேவியா,
ஆகாயம்
ஆகாயம் தான் அறிய பூமாதேவி தேவியா, சத்திய செய்தி. அம்மா இந்த ஆகாயம் தேடிய பூமாதேவி சாட்சியாக உங்களை காப்பாத்துறேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி
எப்படி? சரி,
சத்தியம் மட்டும் செய்து கொடுத்தா போதும்.
தரலன்னா ஊரகாட்சியா.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா நீ போய் இந்த ஊர்ல யாரையாவது 4 பேர்த்த போய் செத்துப்புரி.
சீ ஓடு. ஆமா, ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியாக எங்களால முடியல
சொல்லலாம்.
முடியல.
ஆனா
வயசான காலத்துல.
ஆமா, முடியல.
சொல்லலன்னா ஏ பையா
உங்கள் மூஞ்ச முகத்தை தீர காமாலே அம்மம்மாரே அம்மம்மாரே
அம்மம்மாரே
ஓகோ அம்மம்மாரே, நான் சத்தியம் தர மாட்டேன். ஏண்டா அல்ல நம்ம சந்தேகமா இருக்கு எதுக்கும்
அப்படிலாம் இல்ல
எல்லாம் முக்காடு போட்டுக்கிறவ.
மூச்சு திறந்து காட்டுட்டோம், அப்புறம் சத்தியம்
ஆமா,
எம்மா.
பண்ணிக்கலாம்.
ஏம்மா உங்களை திறந்து காமிங்க எல்லாரும்.
எப்படி என்றால் இந்த வயசான காலத்துல இப்படி நாங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டா நீ எப்படி சொல்றது தெரியுமா? நீ சத்தியம் செய்து
ஏ கேள்வியே உங்களதெல்லாம் திறந்து காமிங்க, நாங்க பார்த்துட்டு தான்
காற்றி
சத்தியம்
ஏ
இது பண்ணுவாங்க.
காற்றி உன்னை திறந்து காற்று.
நான் காட்டுறதா நீ பயந்து போற.
ஏ பையா சத்தியம் செஞ்சு தந்தாதான் நாங்க மூஞ்ச
ஐயோ,
படியா படியா காட்டுறாங்க பாரு, காட்டுக்கு வருது பாரு.
பார்க்கணும். இது என்னடா இன்னாத்துல கத்துது? ஏ பையா அது மட்டுமல்ல அம்மா, நீ எப்படி தெரியுமா உனக்கு நாங்க எல்லாம் பண்றோம்.
ஐயோ ஏய் பசங்க காவல்.
என்ன பண்றீங்க?
நீ ஒரே ஒரு
நீ
நம்ம கேட்டு எங்களுக்கு
சத்தியம்
என்ன பண்ணுவான் இவன்?
ஒண்ணும் பண்றாங்க.
என்ன பண்ணுவான்?
எனக்கு ஒண்ணும் பண்ண வேணாம்.
நீ சொல்லலன்னா
அதான் ஒண்ணும் பண்ண தேவையில்ல.
நீங்க விவரமா காட்டுங்க, முகத்தை
அம்மா நாங்க
ஆமா,
காட்டுங்க.
உயிரோடவே போய் செத்துக்கிறோம்.
இரு, நான் வயசான காலத்துல பார்த்தா பாவமா இருக்குல்ல.
என்ன பாமா இருக்கு?
பாவமா இல்ல எங்களை போல பொம்பளை அம்மா
ஏண்டி அம்மா பொண்ணாட்ட பெண்ணு தானே
நல்லா போகும்.
மூஞ்சி காட்ட மாட்டேங்கிறான். போய் செத்தா சாப்பிட்டு விடு.
அம்மா?
இல்ல இல்ல, மூஞ்சில மூஞ்சி மூஞ்சி தெரியுது, அவளு நடிக்கிற மாதிரி தெரியுது.
அம்மா எங்க வீட்டுக்காரங்க
ஆமா, நடிக்கிற.
என் பையா
அவளுக்கு பார்த்தா குதிரை மாரி ஒவ்வொருத்தரும் 10 பேர்த்த
ஆமா
இரு
போகல
ஆமா, குதிரை பேர் இருக்கிறான்.
இரு இரு.
ஆனா நிறைய பேர் இருக்கிறான்.
ஒரு பொண்ணுக்கு பொண்ணு புடவாத்த அடிச்சா பொண்ணுக்கு போட கூட துணி கிடைக்கும்.
இதெல்லாம் பாரு, மறுப்பு கிட்ட எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குறான், அதுக்கு மேல அது தாங்க மாட்டேன்.
எம்மா நீ என்ன தர சொல்லணுமா? எங்க மன்னவர்கள் பிழைக்க எங்க மாங்கல்யம் உழைக்க, மன்னவர்கள் பிழைக்க எங்க மாங்கல்யம் உழைக்க,
ஆ.
சத்தியம் செய்து தாருமே, சத்தியம் செய்து தாருமே, சத்தியம் செய்து தாருமே. எங்க வீட்டுக்காரங்களை தின்னு நல்லா தின்னுட்டாங்க.
என்னடா ஏண்டா மன்னவர் பிள்ளைக்கு மாங்கல்யம் செய்யணும், எவனாச்சும் அடிச்சு போட்டால என்ன சமாச்சாரம்?
இரு
வயசான காலத்துல
போறதான் போறான்.
அம்மா தூரம் கெஞ்சுறமே அவளுக்கு மனம் இறங்குதா பாடுறா.
நீ காட்டுமா, நீ
ஏய் அம்மா,
ஆ?
காட்டு.
இந்த அம்மா என்ன தின்னு முடியுமா கேள்வி கேக்குது.
அதான் தெரியல, சோத்த தின்னாலோ
இல்ல வரும்போது தீர்த்துட்டு.
ஏய்
பிச்சு கொடுத்து வைக்கிறா.
இல்ல இல்ல, அவளை சொல்ற.
ஏண்டி சொல்லுங்கடி, உங்க சனகாரங்க கத்துது.
எங்க ஜனம் அது? இவங்கள பார்த்தா அந்த தொப்பச்சனம் மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா, அதே மாதிரி அதே மாதிரிதான் இருக்கு.
அந்த அந்த ஆட்டம் வச்சிருக்கலாண்டி, தொம்ப ஆட்டம் அது வச்சிருக்கலாம்.
கூட அது வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி தெரியுது. உங்களை பார்த்தா தான் அந்த ஜனமாட்டம்.
சரி நீ சொல்லுடி அம்மா, செத்தவன்
ஏ
சரி,
கும்மால
ஆட்டாதரே,
ஏப்பா என் நடுக்குதிர.
ஏங்க நடுக்குது நடுக்குது
ஏய்
ஏ ஏ ஆட்டாதரே.
நடுக்க முடியல.
ஏ பையா, ஏ ஐயா
ஏமா
ஏமா
முடியலடா என் பையன்.
சரி, நம்மளால நீ என்ன பேசிட்டு போறாங்க?
அவன் சும்மா கிடக்குறான் ஆட்டுற வண்டிய.
ஏமா உன்னால முடியலையா?
நம்மளாட்டம்
அந்த தண்ணி கொஞ்சம் விடுறோம், குடிச்சிட்டு அப்புறம் பேசு.
ஏ சாண்டை குடிச்சவன்
ஐய் எதுக்குடா பேசுப்ப?
இருற பையா,
முடியலடி அம்மா.
இரு பையா,
கிழவு ஏய் அம்மா, இது என்ன வீட்டுல எல்லாம் அசிங்கப்படுத்திடுது, என்னன்னா சொல்ல
சந்தேகமா இருந்தா ஏ பையா உனக்கு நல்லா தெரியும்.
சரியா?
ஏன்னா உங்க ஊர்ல நீ அது மாதிரி பண்ணி பண்ணி பழக்கம்.
ஆமா, பிரகாஷா பண்ணி பண்ணி பழக்கம்.
இந்த ஏன் சொல்றது கேள்றா, இந்த மூத்திரத்தை வேணா நீ குடிச்சு பாரு.
பண்ணி பண்ணி பழக்கம்.
கேள்வி மூத்திரமா கோமரி மூத்திரமா.
ஏ பையா,
அட தேவடியா,
ஏய் கிணத்து நொண்டை பிடிச்சானா இந்த கெய் சாண்டை குடிச்சானா?
என்னத்துக்கு?
கோத்த நொண்டை பிடிச்சானா அந்த கொமிரி சாண்டை குடிச்சானா?
என்ன எதுக்கு?
எதுக்கு என் சாண்டை குடிச்சு போற நல்லா இருக்கும்.
ஆம்பளை சிங்கம்.
சரி, நம்ம வீண் பேச வேண்டாம்.
அம்மா
தேவையில்ல.
ஏன்னா ஒரு பொம்பளை சமாச்சாரம், நம்மளாட்டம் பொண்ணுவ
ஆமா ஆமா,
ஒரு பொண்ணுக்கு பொண்ணு மனசு இறங்கலையே.
சாரி பிச்சைங்கிற ஆளுவ. சரி, ஏதாவது வராத ஆபத்து வந்துருச்சு சொல்றாளுவ.
ஆமா
என்ன நடந்த பண்ண
எதுக்கும் பார்த்து நிதானமா இருந்துக்கா.
ஆமா
நான் சொல்றது சொல்றேன், எதுக்கும் பார்த்து நிதானமா.
ஏமா ஒரு பொம்பளைக்கு உன மனசு இறங்கலையாடி.
அப்புறம் சரி, இந்த மாதிரி அழுகுற அளவு கெஞ்சுற அழுவ இருந்தாலும் நம்ம சரி பாவமாக தான் இருக்குது.
பாவமா தான் இருக்குது.
சரி பாப்பா சத்தியம் தானே கொடுக்குற கேட்குறேன்
அதான் என்ன பண்ண போறான்?
இப்ப சொல்லுடா.
ஏய் அட தேவடியா,
ஏமா சோறு திங்கலையா?
இல்லையா?
கோழிக்கறியில இப்பதான் ரெண்டு குண்டா நல்லா வலி வலின்னு வலிச்சுட்டு தானே வந்தேன்.
எச்ச குணம் இருக்கான்.
இவளை
சத்தமா தான் பேசுறது.
பார்த்து மயக்கம் வந்துருச்சுடா. ஒரு மாதிரி இருக்கு உடம்பெல்லாம்.
கீழே மேலையா மயக்கம், கீழே மேலையா?
அம்மா அம்மா சின்ன கோயில் சித்ரா அம்மா பாருடி
மேலதான். மூடுகடி. சரி, என்ன சத்தி வேணும்?
என்ன சத்தியம் வேணுமா?
நீங்க
எங்களை பூவோடு பொட்டோடு வாழ்வோடு இருக்கணும்.
எங்க மண்ண எங்க மாங்கல்யம் நிலைக்கணும்.
ஏமா எவங்கிட்டயாச்சும் கொண்டு போய் விடணுமா?
மாங்கல்யம்.
இல்ல இல்லடா, இல்ல ஆளு ஒரு டாக்டர் வச்சிருந்தா நல்ல ஆளா பார்த்து கட்டி வச்சிடலாமா?
யாருக்கு? எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே புருஷன் இருக்கிறாரு.
ஏன் இந்த ரயில் இந்த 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 வந்து நெய்வேலியில போய் ரயில்வே கேட்டில் விட்டுட்டு வாயா.
இருக்கிறாங்களா? இது சரி, அப்பதான் கொண்டு விட போறான்ல.
ஆ
சரி இருக்கட்டும். ஆகாய சாட்சி பூமாதேவி சாட்சியாக
ஆஹா
ஆச்சியாக ஏன் இப்படி திரும்புங்கிறிய?
நீ கேட்ட சத்தியத்தை கொடுக்குறேன்.
இந்த ஊரை கட்டிட்டா நம்மளுக்கு என்னடி இப்படி தடியெல்லாம் போறீங்க?
ஆ அத்தாவா?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏன் அங்க என்ன பணமா வீட்டு போச்சு?
அதான்
இல்ல இடி விழுந்து போச்சா?
நான் ஐயோ என்ன செய்வேன்? நான் ஐயோ என்ன செய்வேன்? நான் அறியாமல் மோசம் போனேன்.
நகிதே
எனக்கு நையிலே எந்த உள்ள நான் பாவி என்ன செய்வேன்?
எம்மா நகிதே எம்மா நகிதே என்ன உள்ளாரோ எம்மா நான் பாவி தவித்து வாழே.
இந்த வையகத்தில் என்னை போல, இந்த வையகத்தில் என்னை போல ஒரு மாபாவி ஒருவருண்டோ?
இந்த வையகத்தே இந்த வையகத்தே தன்னை போல என்ன வாழும் வருகிறோ
அறியாத நான் அறியாத மோசம் போனேன்.
அறியாத மோசம் போலே
இப்ப என்ன நான் செய்வேன் ஐயோ? எனக்கு எண்ணிடாது
இந்த
இந்த சக்கால பாவி முன்னே
பாவி முன்னே
இவன் என்ன செய்ய ஏது செய்ய
நான் என்ன செய்தேன்?
அழுவாதம்மா, அழுவாதம்மா.
மானகடு சகத்துல உங்களை ஆறு கூப்பிட்டா நாங்க எப்பேற்பட்ட இடத்துல வந்து நாங்க படாத பாடுபட்டு மானகடு சகத்துல உங்களெல்லாம் ஆறு கூப்பிட்டாங்க.
என்னடி
ஏண்டி உங்க ஆவியா ஆகுதுன்னு நாங்க காடு வனாந்திரம் எல்லாம் நாங்க தமிழ் நாங்க கிடக்கிறோம். உங்களை ஆறு சகத்துல ஆறு சகத்துல இருந்தா மானகடு சகத்துல வாடி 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 சகத்துல.
என்னடா என் குண்டாடி
ஏண்டா
அடி அடி போடி சக்கார்,
ஏய்
அடி ஈரங்கட்டு சக்காலத்தை எட்டி உதைப்பேன் அடி.
ஆயிரம் நாளகட தேவையா? ஏ ஓடியா
அடி போடி சக்காலத்தை எட்டி உதைப்பேன் அடி. மானங்கட்டு சக்காலத்தை மயிலே நடிப்பேன் அடி. மானங்கட்டு சக்காலத்தை மாறி மானங்கட்டு ஆறு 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 ஏகிட்டு வந்தீங்க சக்காத்துல, ஏகிட்டு வந்தீங்க.
ஆறு இருடி. ஏய் இருடி. ஏய் நீ யாரு நாங்க யாரு?
நீ யாரு, நான் யாரு?
ஒத்தா அப்படியே செத்தா உண்டு.
ஆறு இவங்கெல்லாம் ஒருத்தர் ஆறு வச்சுட்டா
நீ ஒத்தா அப்படியே நாங்க. ஏண்டி எங்களை வந்து சொல்றிய?
இரு இரு.
ஏண்டி
ஏய் நாங்க யாரு?
ஒத்தாள் ஓப்பல ஒத்தாப்பல ஒத்தகல் முகத்து இட்டாப்பல யாரடி கேட்கற சக்காலத்தி?
நாடு விட்டு காடு சென்று
ஏன் ஆர்த்தாக்க வந்தீங்க?
நாங்க காடு என்று
அப்படியே
நாங்க காடு வாழ சென்று
ஏன் உன்னை யாரு
நாங்க காலம் கழிச்சோம் அடி.
உன்னை யாரு சக்காலத்தி ஓட்டமா?
நாங்க காடே கழி சக்காத்துல ஆவி ஆவாது வரணும்னு
என் காடு யாரு எப்படி பார்த்தம்மா?
ஐயோ
யாரு கூப்பிட்டா சக்கத்துல யாரு கூப்பிட்டா எங்க நாட்டை பிடிக்கிட்டு காடு பிடிக்கிட்டு வரத்தோட்டு நீ மாநாடு சாத்தல நாங்க செவனே
ஏய் இரு இரு. ஏய் இருடி. உனக்கு என்ன என்ன யாரு?
என்ன யாரு
என்னடா?
ஏய் அடி கைய நீட்டி பேசாத அடி காட்டுக்காரன் பொண்டாட்டிய.
நான் தாலி யாருக்குல?
அடி கைய நீட்டி பேசாத அடி காட்டுக்காரன் பொண்டாட்டிய. அடி நாட்டாளு அடி நானே, நீ நாட்டாளு ராணி அடி நானே,
ஏண்டா
நான் ஒரு நாட்டுக்கு ராஜா பொண்டாட்டி, நீ காட்டுல கிடக்குற கையை நீட்டி எதுக்கு பேசுற?
ராணி. ஆமா பேசுற இவன்
தேவடியா, மானகட்ட தேவடியா, யாரு மயிரா இருக்கிறது?
இவளு மயர அறுத்த என்ன அதோட தேடி வந்து இப்ப சட்டி வச்சு நல்லா இருந்தா மூஞ்ச காட்டி வந்து வர கேட்ட சட்டி சக்கத்துல ஏடி மூஞ்ச மூடிக்கிட்டு மறைமுகம் வந்து நீ மாங்கட கிளம்புற.
ஏண்டி, ஏன் தேடி வந்து என்ன புடிக்கிட்டா போட்டாங்க? அப்படித்தான். ஏய் ஏய், அது எங்க சௌரியம்? நீ ஆறு மாசம் சொல்ற? ஏ ஊராங்க, ஏ தேவடியா,
ஏய்
நீ திறந்து பார்த்துட்டு கொடுக்க வேண்டியதானே?
ஏ மானகட்ட தேவடியா, ஏ மானகட்ட மறிக்கோள் போனவ, ஏடியா மௌனம் போனவ, இங்க ஆவண ஊராங்க,
ஆறு ஆறு
எவ்வளவு இருக்காங்க?
ஏ தேவடியா,
என்ன இருக்காங்க? என் பேர் இருக்காங்க?
யாரு யாரு
என் அடி ஓராய், அடி சக்காலத்தி, அடியே சிண்டு கணி
போடு போடுமா போடுமா போடுமா
ஆறு ஆறு
போடுமா போடுமா
சிண்டு கணி இதுல ஓடி அடியா ஓராய அடியா சக்காலத்தி.
ஆறு மாத்திரி. ஏ தேவடியா, அடி பட்டு வந்த புடவை பத்து வந்த ரூபாய்க்கு, அடி பட்டு புடவை பத்து வந்த ரூபாய்க்கு, அடி பத்து பேச போறோம். எல்லாரும் தேவடியா ஊராகி
அடி பட்டுக்கு நீ 10 ரூபா துட்டுக்கு.
பத்து
ஏ பட்டுக்கு நீ பாய் கடை பட்டுக்கு போன சரிக்கு. ஏ பட்டுக்கு நீ பாய் கடை பட்டுக்கு போன சரிக்கு. என்னடி நின்னா காலத்தி நாடு மாதிரி ஏம்படையா கூத்தியாள. ஏ எதடி நின்னா
தேவடியா
என்னடி என்னடி என்னாச்சு?
ஏய், நீதான் நல்ல சோறு திங்காத காட்டுல தேவடியா.
போடு சொல்றேன், போடு. ஏ
நாங்க நாட்டு ஆடுற ராணி, நீ காட்டு கிடக்க.
அடி கொட்டுக்கும் மத்தாளக்காரன் கொட்டுக்கும் கொட்டுக்கும் மத்தாளக்காரன் கொட்டுக்கும் மோளக்காரன் ஓசைக்கு போற சரிக்கு என்னடி கொஞ்சம் பேசுற தேவடியா கண்ணனுக்கு ஊராயி நாடு மாதிரி ஏடு மாதிரி என்னடி பேசுற
ஏ
சுத்தமா அப்படியே சுத்தமா அப்படியே.
மாணவர் இந்த
ஏண்டி தேவடியாலையும் தேவடியா, நீ தெரிஞ்ச தேவடியா. அந்த பூ வாங்கி கொடுத்தான்னு, ஏ உரையா பூ வாங்கி கொடுத்தான்னு குஸ்தாவை போனான்.
ஏய் தேவடியா, நீ எல்லாம் இப்படி அடிக்கிட்டாங்க தனியா பேசுறீங்க.
மத்தாளக்காரன் போனான் ஊராங்க. ஏ அண்ணாந்திர
இல்ல இல்ல
அண்ணாந்திர கூத்தியார ஆறு சொல்ல
இங்க பாரு, இதை கேளு. சின்னாளுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு மேனர் பூரா இந்த சக்காத்தி விட மாட்டான்.
வந்து போறான், வந்தா போறான்.
ஏ அடி ஊழத்தூர் சக்காலத்தி, ஒரே சக்காலத்தி, நாகக்கட்ட
ஊனத்தூர்ல இருக்க சக்காலத்தி, சக்காலத்தியா அந்த ஊனத்தூர் பசங்க பூரா இவன் துரத்த மாட்டான்.
ஆமா,
சக்காலத்தி,
கல்யாணத்து பசங்க பூரா இதுக்காடி ஏய்
வந்த போறான், வந்த போறான். என்னடி இப்ப குறைஞ்சு போகுது?
நாய்
என்ன உங்களுக்கு எல்லாம் கம்பளி பூச்சிங்க காவடையில ஏறிக்கிட்டா?
கேட்டு வச்சுக்கலாம். அடி
இல்ல கொஞ்சம் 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 நல்லா.
அடி சின்ன தீபம் போல வித்தவரே என்னடி பூ பேசுறான்? அடி நாடு மாறி சக்காலத்தி, நீ எதாடி பூ பேசுறான்?
ஆட்டாதடி இங்க எண்ணித்தாதடி.
அப்படி இந்த சக்காத்தி கல்லாட்டு பயிர் பூரா ஏறி போயில.
ஏடியா பையல, யாரு பார்த்து நீ சொல்ல வந்த? அடி விந்தால சந்தையில விரல் விட்ட தேவிடியா,
ஏ விட்டால சந்தையில விறகு வித்த போன போல.
விந்தால சந்தையில விரல் விட்ட தேவிடியா,
விட்டால சந்தையில விறகு வித்த தேவி.
என்னடி பெருமை பேசுற தேவடியா?
எப்படி எப்படி பாடுது லோடு மணம்.
ஏண்டி, எங்க பெருமை என்ன, எங்க தலை என்ன, எங்க நாடு என்ன, எங்க நகரம் என்ன?
ஆமா ஆமா, உங்க பெருமை எறும்பு எறும்பு தான்
இரு.
ஒண்ணு விடாத குடிச்சாத்துல இருக்கு.
மேய்க்கும். ஆமா,
ஒண்ணு மட்டும் தான் போய். ஏய் பாரு, ஏய் என்னைக்கு இருந்தாலும் படி, ஏய் அந்த நாட்டை ஆள நாட்டை ஆள போறது நாங்க தாண்டி சக்காலத்தி.
ஏண்டி காட்டுல மேய்தா காடை காட்டால முன்ன காடை ஏண்டா பையா? யாரு?
அந்த நாடை ஆள போறது தான் நாங்க தாண்டி சக்காலத்தி. என்னடி பேசுற? நாகே தேவடியா ஜன்னலுக்கு ஊராளி பெருமை பேசுற. லோனு மாடு பேர் மூணு சக்காலத்தி நாங்க
இரு இரு இரு.
ஒரு
ஏடா, எவ்வளவு கைக்கால திறந்து கடை வரி வரியா திறந்து.
டேய், என் பாட்டனாகியம் பாட்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் மாத்ராதேவிக்கும் 5 பிள்ளைகள்.
ஐந்து பிள்ளை. அப்புறம் எதுக்கு அடிக்கிற? நாங்களாம் ஒரு வீட்டுல தான் இருக்கோம். ஐந்து பிள்ளைகள். அப்படி
சூத்தா மூட்டா ஃபர்ஸ்ட்.
ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஆ, ஒரே ஒரு பெண் குழந்தை.
யாரு?
நிமிந்து சொல்ல இப்படி ஏன்டா வளைஞ்சிட்டு போற?
எங்க அத்தை சங்கவதி. சங்கவதி சங்கவதி.
ஏய்!
என்னது?
என்னது?
நடு
பைத்தியம் அவங்களாம் அடிக்கிறது என்னையா?
யார் ராணியா?
அரே நான் ஏய்
அப்படி இருக்க தம்பி, இந்த யாரோ கண்ணனுக்கான
இருக்க. ஆ, ஏய்!
அவன் என்ன செய்தான் தெரியுமா?
உங்க மாமா தானே?
என் மாமனா திருட்டு வக்கால வழி.
மாமன் தானே?
அவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செஞ்சா?
என்னோட தாயாரி கர்ப்பத்தில் இருக்கும் போது
சைலன்ஸ் சைலன்ஸ் அண்ணே
இருக்கும்போது ஆ,
உன்னை தீர்த்து கட்டும்படியாகத்தானே மருத்துவ உருவம் கொண்டு அருவாளை கையில் ஏந்தி மருத்துவ பார்க்க வந்தார்.
மருத்துவ உருவம் கொண்டு ஆ.
அப்படி என்ன பயிர் என்று சொல்லி பார்க்கலாம்.
அம்மா, அது வாடாத பயிர் அது.
இரு இரு.
ஏடி தேடல, உன் பேர்ல ரத்தம் கிடையாது.
ஐயா, யார பார்த்து தேவையாகிறா? நீ தான் தேவையா.
ஏந்தி
இரு இரு.
யாரு?
தேடு இரு. தேடு அவங்க தேசம் விடுறான்.
யாரு தேவடியா? யாரு யாரு?
ஏய், தேடாத தேசம் விடுற பையன் நீ யார வந்து தேவையா?
ஏங்க அவ்வளவு நல்லா சொல்லுவாங்க அவன் தாங்க.
தேவடியா இல்ல.